வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் மீரா.
இது உங்கள் தேவி. நாங்க ரெண்டு பேரும் இன்று பேச போறது நம்ம வாழ்க்கையில் எல்லாருக்கும் ஒரு காமன் ஃபியரா இருக்கிற ஒரு விஷயம் பற்றி. அதுதான் தோல்வி. சாதிக்கணும், ஜெயிக்கணும், டாப்ல இருக்கணும். அந்த பிரஷர்ல தோல்வி அப்படின்றது ஒரு அவமான மாதிரி ஃபீல் ஆகுற நிலை.
ஆமா தேவி, நம்மோட மூளை கூட சில நேரங்களில் தோல்விய டேஞ்சர் மாதிரி ஃபீல் பண்ணதே தெரியுமா?
ஆமா, அதனால தான் ஒரு ரிஜெக்ஷன் வந்தாலும் ஒரு மிஸ்டேக் பண்ணினாலும் நம்ம பாடிக்கே ஸ்ட்ரெஸ் ரெஸ்பான்ஸ் வந்துடும். கை கால் எல்லாம் நடுங்க ஆரம்பிச்சிடும்.
சில பேர் அதை மாத்திக்க முடியாம நான் யூஸ்லெஸ், என்னால எதுவுமே முடியாதுன்னு செல்ஃப் டவுட்ல போயிடுறாங்க.
சரிதான். நான் ஒரு சின்ன உதாரணம் சொல்லலாமா?
சொல்லுங்க தேவி.
Thomas Edison electric bulb invent பண்ணறதுக்கு முன்னாடி ஆயிரம் தடவை ஃபெயிலியர் ஆயிருக்காராம். ஒரு ரிப்போர்ட்டர் கேட்டாராம், நீங்க ஆயிரம் தடவை ஃபெயில் ஆனீங்களே, அப்போ எப்படி ஃபீல் பண்ணீங்க அப்படின்னு. அதுக்கு அவர் என்ன சொன்னார்னு தெரியுமா?
என்ன?
நான் ஆயிரம் தடவை ஃபெயில் ஆகல, நான் ஆயிரம் வழிகளில் பல்ப் எப்படி வேலை செய்யாது அப்படின்னு கத்துக்கிட்டேன் அப்படின்னு.
வாவ், அந்த வியூ தான் தேவை. தோல்வி ஒரு முடிவு இல்ல, அது ஒரு ப்ராசஸ்.
நம்ம பெற்றோர்கள் கூட சில நேரங்களில் நம்ம ஒரு மிஸ்டேக் பண்ணினா பயப்பட வச்சிருவாங்க. இல்ல மற்றவர்களோட சக்சஸை நம்ம மேல கம்பேர் பண்ணுவாங்க.
எல்லாருக்கும் வெற்றி வர்ற நேரம் ஒன்னாக இருக்காது.
இப்போ உங்க ஃப்ரெண்ட் நீட் எக்ஸாம் கிளியர் பண்ணிருக்கலாம். அதுக்காக நீ அவ்ளோ கிளவரா இல்லைன்னு அர்த்தம் அல்ல. உங்களுக்கு வேற ஒரு பாத் இருக்கலாம். Design, art, content creation, teaching எதுவானாலும் இருக்கலாம்.
சோ தோல்விக்கு பயப்படாம அத ஒரு வழிகாட்டியா பார்க்க தொடங்கணும்.
சரியா சொன்னீங்க தேவி. நண்பர்களே, உங்க வாழ்க்கையில ஒரு தோல்வி உங்களை எப்படி மாத்துச்சுன்னு எங்களோடைய ஷேர் பண்ணுங்க.
உங்க ஸ்டோரியை கோட் பண்ண நாங்க எதிர்பார்க்கறோம். அது காமெண்ட் பண்ணுங்க. Until and Devi and I Meera signing off. தோல்விக்கு பயப்படாம அதை சமாளிக்க பயிற்சி பண்ணுங்க.